சரியா படத்தை பார்க்கலன்னு நினைக்கிறேன். இந்த படத்துல நான் ஏன் தன்பாலின சேர்க்கையாளராக மாறினேன்ட்டு கதாநாயகி சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்காங்க இல்லையா?
என்னங்க?
இந்த படத்துல நான் ஏன் தன்பாலின சேர்க்கையாளராக மாறினேன், அதுக்கான காரணம் என்னன்னு படத்துல கதாநாயகி சொல்லியிருக்காங்கல்ல, இல்லையா?
ம். இல்ல, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அவங்க ஆல்ரெடி இருக்காங்க, அவங்கள புடிச்சு கல்யாணம் பண்ணி மாத்துனாங்க.
இல்ல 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 இல்ல, நான் சொல்றது படத்துல கதாநாயகி சொல்றா, இந்த மாதிரி நீங்க ஒரு பொம்மை கொடுத்தீங்களே, அந்த பொம்மை மிஸ் ஆனதுன்னா இப்படி யாருன்னு அப்படின்னு சொல்றா. அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? அந்த அம்மா கிட்ட இருந்து பாசம் கிடைக்கலையா? அந்த அம்மா கிட்ட இருந்து அந்த பாசம் கிடைத்திருக்குமே ஆனால் இவ நிச்சயமா தன்பாலின சேர்க்கையாளர் ஆயிருக்க மாட்டா. ஆமாவா இல்லையா?
இல்ல,
எப்படி இல்லை? நீங்க கதாநாயகி சொல்றல, அது ஏன் கருத்து போங்க சொல்லலையா?
கதையில அப்படி சொல்லல, சொல்லல சார்.
என்ன இப்படி சொல்றீங்க? இல்ல இல்ல
அவ அதுல நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க, நான் பிறந்திருந்து இப்படிதான், அது வந்து எனக்கு வெளியே சொல்ல முடியல, அதனால இந்த பொம்மையை நான் வந்து வச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்
பொம்மை கிட்ட தான் நான் என்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ம்
ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல அந்த பொம்மை இல்லாம போயிடுச்சு. அவங்க அம்மாவுக்கு மேபி தெரிஞ்சிருக்கலாம், பொண்ணு ஏதோ டிஃப்ரெண்டா இருக்காளேன்னு அந்த பொம்மையை ஒளிச்சு வச்சுட்டாங்க.
இல்லையே, கடைசி வரைக்கும் தெரியவே இல்லையே.
இல்ல இல்ல, தெரிஞ்சிருக்கலாம், இருக்கலாம்.
எப்படி சார்? நான் என்ன சொல்ல, நீங்களே சொல்லிட்டீங்க அந்த அம்மா பொது உடைமை தண்ணி அடிக்கிறா கிளப்புக்கு போறான்னு சொல்லிட்டீங்க. அதனால அந்த அம்மா கிட்ட இருந்து பாசம் கிடைக்கலன்னு நான் குற்றம் சாட்டுறேன்.
அதுக்கு அது இருக்கு சார்.
ஆமாவா இல்லையா? அது சொல்லுங்க. ஆமான்னு சொல்.
இல்ல இல்ல, ஆமா ஆமா இல்லைன்னா சொல்ல முடியாது சார்.
இல்ல இல்ல,
இது வந்து கதை, இது அப்படியும் இருக்கலாம் இப்படியும் இருக்கலாம்.
கதைன்னு சொல்லுங்க, அது வர ஒத்துக்கிறேன்.
இல்ல இல்ல, சொல்றதை கேளுங்க. பாசம் கிடைக்காததுனால இந்த செக்ஷுவாலிட்டி மாறுதுன்றது புதுசா நீங்க சொல்லி தெரியுற ஒரு அறிவா இருக்கு எனக்கு. அதை பத்தி நீ டீட்டெயிலா சொல்லி நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அதாவது
ஏன்னா அது வந்து எங்கேயுமே நான் படிக்கல, தெரிஞ்சுக்கல.
இருங்க.
அதாவது பாசம் கிடைக்கலன்றதுனால செக்ஷுவாலிட்டி மாறுன்றது புதுவிதமான ஒரு சயின்ஸா இருக்கு நீங்க சொல்றது.
நாம முன்ன
அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும் இல்லையா?
இன்னொன்னு என்ன தெரியுமா, நாம வல்லரசு நாடுன்னு நினைக்கிற அமெரிக்காவிலே ட்ரம்ப் முதல்ல போட்ட கையெழுத்தே திருநங்கையே கிடையாடா, ஆண்பால் பெண்பால் தான் கையெழுத்து போடுறாரு இல்லையா?
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
வர உலக நாடு ஒத்துக்குதா இல்லையா?
இந்தியால
அந்த அந்த பேச்செல்லாம் கிடையாது. நான் சொன்னது உண்டா
இந்தியால திருநங்கைக்கு அலௌடு.
இந்தியால 3 ஜெண்டர் இருக்குங்க,
இல்லையா?
3 ஜெண்டர் இருக்கு இந்தியால இருக்கு.
இந்தியால இருக்கே.
இந்தியால 3 ஜெண்டர் இருக்கு.
நம்ம இங்கதான் இருந்து பேசிட்டு இருக்கோம்.
ஆனா அவங்க திருநங்கையா அப்படியும் காட்டலீங்க படத்துல.
இல்ல இல்ல, திருநங்கைன்னு சொல்ல,
வேற அவங்க திருநம்பி
இல்ல திருநங்கையாவும் காட்டல அவங்க.
அவங்க
திருநம்பி ஆண்கள் தான் திருநங்கை, பெண்கள் வந்து திருநம்பியா மாத்திட்டாங்க.
திருநம்பி.
இல்ல அப்படி திருநம்பின்னு அப்படி இல்லையே.
அது கலைஞர் தானே, கதாநாயகி தானே கொடுத்திருக்காரு.
சரி சரி, thank you,
இல்ல இல்ல, ஆண்கள் தான் பெண்களால் மாற முடியும், பெண்களால் ஆண்களா மாற முடியாது.
நன்றி நன்றி. ஓகே, வாங்க சார். கண்டிப்பா எல்லா கருத்தும் ஏத்துக்கணும். நம்ம வந்து ஒரு கருத்து மட்டும் கிடையாது, பாசிட்டிவ் மட்டும் பார்க்காம அதுல வர விமர்சனங்களையும் ஏத்துக்கணும் நம்ம.
வணக்கம். எனக்கு ஒரு 3 நாளுக்கு முன்னாடி இந்த படம் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிது.
அந்த
இது செகண்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறேன். நான் படம் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். மாலினி ஜீவரத்னம்ன்ட்டு ஒரு content advisor, she's a LGBT activist. அவங்கக்கிட்ட இவங்க நிறைய அட்வைஸ் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் டைட்டிலில் வருது. நான் கொஞ்சம் டீப்பாக பார்த்தேன். அந்த 5 கேரக்டர் ரொம்ப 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 நல்லா இருக்கு. 5 கேரக்டர்.
இவ டாக்டர் லக்ஷ்மி மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ன்ட்டு பிகினிங்ல காட்டுறாரு. ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கருக்கு இதை புரிஞ்சுக்க முடியல. அவ ஒரு உண்மையான அம்மா மாதிரி தான் பிஹேவ் பண்ணிருக்கா தவிர அவ பிரைன் யூஸ் பண்ணல. ஆனா ஒரு சாதாரண ஒரு சர்வெண்ட், ஒன்றும் படிக்காத சர்வெண்ட், அவங்க அம்மாவோட இந்த பொண்ணை நல்லா புரிஞ்சுக்கிட்டான். ஸோ அது மாதிரி இந்த அஞ்சு கேரக்டரும் ரொம்ப சூக்ஷ்மமா இருக்கு, ரொம்ப அழகா கொண்டு போயிருக்காங்க. ஸோ ஃபோட்டோகிராஃபி நல்லா இருக்கு, சாங் நல்லா இருக்கு. இதெல்லாம் ஒரு காலத்துல நீங்க என்ன சொல்ல, இதெல்லாம் ஒரு அட்டாச்மெண்ட். இப்போ நான் கொஞ்சம் ஜெர்மன்ஸோட ஒர்க் பண்ணும்போது இப்படி கை போட்டு போனா ஆர் தே ஹோமோசெக்சுவல்ஸ்ன்னு கேட்டேன். No no no, they're just good friend. So ஒரு பொண்ணு பொண்ணு, ஒரு ஆணு ஆணு தனியாக போயிட்டு இருந்தா ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தா யாரும் கேட்கவே மாட்டாங்க. இந்த கான்செப்ட், இந்த ஃபீலிங் இப்போ கொஞ்சம் புதுசாக வந்திருக்கு. ஒரு 20 இயர்ஸ், ஒரு 25 இயர்ஸ் தான் இந்த கான்செப்ட் வந்துட்டு இருக்கு. பட் இதை மீறி என்ன கொஸ்டின் வருதுன்ட்டு ஒரு சாங்ல ஒரு லைன் வந்துடும், மாங்கல்யம் தந்து நானே. அது மேரேஜில் பாடுற சாங், அது டைரக்டரு கொண்டு வந்துட்டாரு. அப்படி இருக்கும்போது நமக்கு விஷுவல்லா ஒரு ரெண்டு பொண்ணுகளை கல்யாணம் பண்ணது டெம்பிள்ல பண்ணாங்க, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாங்க, அந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் வருது. அது படத்துல இல்லை, அதுக்கு சம்பந்தம் இல்லை, பட் அந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் வருது. ஆனா ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப டீப்பான படம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ரெண்டு பெண்ணுகள் ரிலேஷன்ஷிப் நிறைய பேர் இருக்காரு, மெட்ராஸ்ல இருக்காங்க. அவங்கள நீங்க கடைசியில டைட்டில்ல நீங்க காட்டிருக்கலாம். All beautiful characters. அந்த பொண்ணு கேட்குறான், சர்வெண்ட்டா கேட்குறான், நீங்க ஃபர்ஸ்ட் நைட்ல இதெல்லாம் நமக்கெல்லாம் வர டவுட், நீ வந்து பாரு அப்படி கேட்குறான். இது லவ்லி ஃபிலிம், லவ்லி ஸ்கிரிப்ட். மக்கள் எப்படி ஏத்துக்கிறாங்கன்னு தெரியல, ரொம்ப போல்டா பண்ணிருக்காங்க. அந்த கடைசி சீன், கோவப்படாதுங்க, அந்த கடைசி சீன்ல அந்த பொம்மை விழுது இல்லையா, நான் என்ன நினைச்சேன் அவருக்கு அன்னைக்கு கூட சொன்னேன், அவ உட்கார்ந்து போயிட்டு இவ சைல்ட்ஹுட் மெமரிஸ் அவ போட்டோஸ் பார்த்துட்டு இருப்பா, இல்ல வீடியோல இவ 6 மாச குழந்தை, 10 மாச குழந்தை, 2 வயசு குழந்தை, அப்படி பார்த்து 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 கண்ணில் தண்ணி வந்துட்டு என்னன்னா கூட என் குழந்தை அப்படி இவளை அக்செப்ட் பண்ணிட்டா அப்படின்னு தான் ரொம்ப நல்லா இருந்தது. It's a lovely film. தயவுசெய்து எல்லாம் பாருங்க, நல்லா ஓடட்டும்.
Thank you sir.
Thank you, thank you, thank you, thank you.
வாங்க சார். யாரு? வா வா.
Kadhal Enbathu Podhu Udamai அந்த படம் பத்திரிகையாளர் காட்சி பார்த்துட்டு வெளியில வந்தோம். உண்மையாகவே இந்த படத்தோட ப்ரெஸ் மீட் அப்போ எனக்கு நிறைய கேள்விகள் இருந்தது. ஏன்னா நானும் ஒரு பெண்ணுக்கு தகப்பன், ஒரு பையனும் இருக்கான். இது வந்து இந்த மாதிரி கதை அப்படின்னு சொன்னோன்னே கொஞ்சம் பயந்தேன். இது வந்து ஒரு வியாதி மாதிரி தானே அப்படின்னு கேள்வியெல்லாம் கூட கேட்டேன் நான். ஆனால் இந்த படம் பார்த்துட்டு வந்தப்போ இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப அருமையான ஒரு படமாக கொடுத்துருக்குறாங்க.
நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த படத்துல வர்ற வினித் மாதிரி அப்பா தான் நான். ஆனா இவங்க கூட கதையில வந்து கடைசியில அப்பா தான் காரணம், அம்மாவை பிரிஞ்சதுனால தான் இந்த பொண்ணு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு சீன் வைப்பாங்கன்னா இன்னும் பல என்னெல்லாம் தோணுச்சு. அப்படிலாம் இல்லாம இயல்பா படத்தை கொண்டு போயிருந்தாரு இயக்குனர். அவர் வந்து உண்மையாவே பாராட்டணும். அதே மாதிரி தனஞ்சயன் சார் வந்து ஒரு படத்தை வந்து எடுத்து பண்றாரு அப்படின்னா ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இல்லாம இருக்காது. இந்த படம் அதை வந்து கரெக்டா இது பண்ணுச்சு. அதே மாதிரி இந்த ரெண்டு பெண்கள், அதை விட அந்த தியாகியா நடிச்சிருந்த ஹீரோ, உண்மையா இந்த பெருந்தன்மை யாருக்கும் வராது. நம்ம கேரக்டர் பல பேர் அந்த பெண்ணுக்கு ஒரு மணமகன் வருவாரு. அந்த கேரக்டர் தான் நம்மள பல ஆண்களுக்கு. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு 75% மேல் சாவனிசம் உள்ள ஆட்கள் தான் நம்ம எல்லாருமே. ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் இருப்போம். இந்த மாதிரி கேரக்டரை பார்த்தது உண்மையாவே டேரக்டர் பயங்கர விஷயம். அது ரொம்ப இயல்பா, அதாவது இந்த விஷயத்தை ஒத்துக்காதவங்க கூட ஏத்துக்கக்கூடிய ஒரு படமா kadhal enbathu podhu udamai படத்தை எடுத்திருக்கிறாரு. அதுக்காக அவரை பாராட்டணும். எந்த இடத்துலயும் முகம் சுளிக்கிற காட்சிகள்ல கிளைமாக்ஸ்ல மட்டும் அப்பா அம்மாவுக்கு எதுக்கு அவங்க ஒரு லிப்லாக் பண்றப்போ கொஞ்சம் இதுவா இருந்தது. இததான் கமல் வந்து இந்தியன் படத்துல வந்து ஃபர்ஸ்ட் இந்தியன்ல நீ போகும் பாதையில் அந்த பாட்டுல வரும், சில ஆண்களை விட மாட்டேன், சில பெண்களை விட மாட்டேன்னு சொன்னாரோன்னா எனக்கு படம் பார்த்துட்டு இருக்கப்போ தோணுச்சு. ஆனா இன்னைக்கு காலச்சூழல் இப்படி இருக்குது அப்படிங்கறத ரொம்ப அழகா அந்த படம் உணர்த்திருந்தது. உண்மையாவே பத்திரிகையாளர் ஒரு படத்தை பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக பாராட்டல, நிஜமாவே எனக்கு இந்த கருத்துல வந்து இந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது. நானும் ஹாஸ்டல்ல எல்லாம் இருந்திருக்கேன், இந்த மாதிரி சம்பவங்கள் பார்த்துருக்கேன். நான் அன்னைக்கு கேள்வியில கூட இதையும் சொன்னேன் நான், இந்த கே ஹோமோ அந்த மாதிரி விஷயம்லாம். ஆனா இது வந்து இப்படி இருக்குது உலகத்துலங்கிறத ரொம்ப அழகா படம் பிடிச்சு காட்டிருக்காங்க. முடிஞ்சா எல்லோரும் kadhal enbathu podhu udamaiயை பாத்தீங்கன்னா இந்த காதல் தான் இல்லை, உங்க பொண்ணோ பையனோ வேற காதல் எதுவும் பண்ணா கூட நீங்க ஒரு செவி சாய்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உண்மையா ரோகிணியில இருந்து வினித்ல இருந்து எல்லாருமே அந்த நடிகைகள் நடிகர் எல்லாருமே இது வந்து புதுமுகம் எல்லாருமே பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். பிரமாதமான படம், மியூசிக், ஒளிப்பதிவு எல்லாமே சிறப்பா இருக்கு. வாழ்த்துக்கள் சார். உண்மையா அருமையான ஒரு படம் Tamil cinema.
Thank you, thank you,
Thank you.
Karthik, thank you, thank you.
இந்த மாதிரி படங்களை வந்து நம்ம மலையாளத்துல பார்த்திருப்போம், வேற்று ஹாலிவுட்ல அந்த மாதிரி பார்த்திருப்போம். தமிழ்ல இந்த மாதிரி படம் வர்றது உண்மையாவே நம்ம தமிழ் சினிமாவை ஒரு உயரத்துக்கு, இதுதான் உண்மையா. ஜாதியை கட்டிக்கிட்டு அழுகுறதை விட இன்னைக்கு என்ன நடக்குது, அன்னைக்கு நீங்க அடிச்சீங்க வெட்டினீங்கன்னு எடுக்கிற படங்களை காட்டிலும் இந்த மாதிரி படங்களை கொண்டாடணும். நிச்சயமா கொண்டாடுவீங்கன்னு நம்புறோம்.
நீங்க எப்பவுமே ஆண்களுக்கு பெண்கள், பெண்களுக்கு ஆண்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லுவீங்க. இதுல எப்படி இருக்கு?
ஆமா, அதான் அதுதான் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். அவங்க சொல்றாங்களா பிளாக் அண்ட் ஒயிட் தான், ரெண்டு கலர் தான் நீங்க நினைக்கிறீங்க, அது உள்ளார எக்கச்சக்க வேரியஸ் கலர் இருக்காம. நானும் ஒரு கொஞ்சம் ஓவியமும் தெரியும், அதனால பிளாக் அண்ட் ஒயிட் உள்ளார இருந்து தான் எல்லா கலருமே பிறக்குது இல்லையா? ஸோ அந்த கலருங்களையும் நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். கால சூழல் அப்படிதான் இருக்குது. ஸோ நாளைக்கு நம்ம வீட்டுல இருந்து கூட இப்படி ஏதாவது ஒண்ணு வரலாம். அப்ப இந்த மாதிரி படங்கள் நமக்கு தைரியமா இருக்கு. வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்,
thank you,
Karthik, ரொம்ப ரொம்ப
வாழ்த்துக்கள்,
thank you, thank you.
சிறப்பா பேசுறீங்க. இப்ப நான் என்ன பேசுறேன்னு தெரியல.
ஆமா, ஒண்ணுமே பேசுறதுக்கு இல்ல.
சார். சார்.
நான் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும்.
நீங்க பேசு சார், பேசுங்க சார். இது உங்களுக்காக தான், நாங்க பேசுறது ஒண்ணுமே இல்லை, நீங்க தான் பேசணும்.
அதாவது முதல்ல என்னன்னா, ஒரு பேராண்மை மிக்க படக்குழுவுக்கு வாழ்த்துகள்.
Thank you sir.
பேராண்மை அப்படிங்கிறது வந்து ஆண்களுக்கான சொல் மட்டும் அல்ல.
நல்ல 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 வால்யூமா வால்யூமா.
பேராண்மை மிக்க இந்த படக்குழுவினருக்கு வாழ்த்துக்கள். பேராண்மை அப்படிங்கிறது ஆண்களுக்கான ஒரு மட்டுமே அல்ல, எல்லோருக்குமானது ஒரு விஷயம். இந்த படத்தை தாண்டி ஒரு விஷயம் என்னுடைய கருத்தா சொல்றேன், படக்குழுவினருக்கு இதற்கு சம்பந்தம் இல்லை, ஏன்னா அது அரசியல் ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு. ஆர்டிகிள் 377 ஒண்ணு இருந்தது என்னன்னா, ஓரினை சேர்க்கையாளருக்கு சிறை தண்டனை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு இந்தியால. 2018 தான் உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு வழக்குல ஓரின சேர்க்கைங்கிறது தவறு அல்ல, அது அவங்களுடைய இயல்பு, ஒரு வேணும்னே பண்றது கிடையாது, அவங்க இயல்புங்கிறத ஏத்துக்குச்சு. ஆனால் காங்கிரஸ் கட்சியும் பாஜகவும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த கட்சிகள். அது மட்டும் இல்ல, பல கட்சிகள் இந்த மாதிரியானது. அதனால இந்த படக்குழுவினர் வந்து என்ன செய்யணுங்கிறது என்னுடைய ஒரு கோரிக்கை என்னன்னா, நீங்க வந்து ஒரு சினிமா பத்திரிகையாளருக்கெல்லாம் போட்டு காமிச்சீங்க, எல்லாரும் பாராட்டினாங்க, மகிழ்ச்சி. ஒரு அரசியல் தலைவர்களுக்கு இந்த படத்தை போட்டு காட்டுங்க, அவங்களுக்கு ஒரு புரிதல் வரணும், அதுதான் முக்கியம். இன்னைக்கு வந்து இந்த ஓரின சேர்க்கையாளர்கள், தன்பாலின ஈர்ப்பாளர்கள் வந்து தைரியமா இருக்காங்கன்னா காரணம் வந்து அரசியல் கட்சிகள் இல்ல, நீதிமன்றம் தான். இந்த அரசியல் கட்சிகள் எதிராக இருக்கக்கூடிய அந்த மனப்பான்மை இருக்கு இல்லையா? இப்ப ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா டெல்லி உயர்நீதிமன்றத்துல ஒருத்தர் வந்து நீதிபதியா கொலிஜியம் நியமிச்ச ஒரு சூழல்ல அவரை வந்து நியமிக்க கூடாது, ஏன்னா அவர் வந்து ஒரு தன்பாலின ஈர்ப்பாளர் அப்படின்னு சொல்லி பாஜக எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு. ஸோ இந்த சூழலை மாத்துறதுக்கு நீங்க ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு சாதனை பண்ணிருக்கீங்க, இந்த திரைப்படம் மூலமாக பண்ணிருக்கிறீங்க. இதை வந்து சரியான இதுல கொண்டு போகணும்னா இந்த சினிமா பத்திரிகையாளர்களுக்கு தாண்டி ஒரு சமூக ஆர்வலர்கள் அப்படிங்கிற ஒரு ஷோ ஒண்ணு நீங்க அது வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ஏன்னா இந்த விஷயம் வந்து பரவலா போகணும் அப்படிங்கிறதுல நான் அதை சொல்ல வரேன் அதுல. அப்புறம் இன்னொரு என்னன்னா, இவ்வளவு அக்கறையான இயக்குனர் வந்து நமக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, நன்றி சார். இதை அடுத்த ஒரு படமாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னைக்கும் வந்து அந்த தன்பாலின ஈர்ப்பாளர்களை வந்து சமுதாய ஒரு குற்றம் இல்லைன்னு நம்ம நாடு ஏத்துக்கிச்ச சட்டம், அவங்க திருமணம் பண்றதுக்கான தடை இன்னைக்கு இருக்கு. சில நாடுகள்ல இப்ப நேபாளம் முதற்கொண்டு அதை நீக்கி இருக்கிறாங்க. இது ஆசியாவோட 3 நாள் இந்தியாவுல திருமணம் பண்ற தடை. அதனால என்னன்னா, அவங்க சேர்ந்து வாழ ஒரு வீடு வாங்குறது, ஒரு வீடு குடி போகிறதோ, இல்ல ரேஷன் கார்டோ, இல்ல சேர்ந்து ஒரு இடத்துக்கு போய் ஒரு வெளியூர் போய் ஒரு ரூம் போட்டு ஒரு அறை போட்டு தங்குறதோ, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கு. இது சம்பந்தமான உங்களுடைய அடுத்த படத்தை எதிர்பார்க்கிறேன் இப்பயே. ஏன்னா நிச்சயமா இந்த படம் வந்து கமர்ஷியலாவும் நல்லா இருக்கு, ஒரு ஆவணப்படம் மாதிரி. அதாவது தன்பாலின ஈர்ப்பாளர் பத்தி புரியாதவர்களுக்கு அத்தனை கேள்விகளுக்கு இதுல பதில் சொல்லிட்டாரு. அதுல எந்த கேள்வியும் அதுல மிச்சம் இல்லை. என்னுடைய குழந்தை 12 வயது பெண் குழந்தை இருக்கு, நான் அதையும் அழைச்சிட்டு தான் தேட்டருக்கு போய் பார்க்க போறேன் இந்த திரைப்படத்தை வந்து. இதுல ஒரு நினைவு சொன்ன என்னுடைய நண்பர் மறைந்த ஜனநாதன் அவருடைய இயற்கை படத்தை பத்தி ஒரு சின்ன சின்ன சுருக்கமா சொல்லிடுறேன். என்னன்னா, அதுல வந்து கடல்ல மோதிரத்தை போட்டுருவா ஹீரோயினை, அந்த படகுல இருக்கக்கூடிய ஹீரோ வந்து அவளை காப்பாத்துவான். அப்ப அவனுடைய கைகள் வந்து இந்த பெண்ணுடைய அங்கங்கள் எல்லாம் படும். ஆனா நமக்கு பாக்குறப்ப கொஞ்சம் கூட தவறா தெரியாது. ஒரு இயக்குனரோட வெற்றி என்னன்னா, நீங்க எந்த காட்சியும் எப்படி வேணாலும் பார்க்க வைக்கலாம்.
அதுல ஜெயிச்சிருக்கிறாரு. அந்த ஒரு முத்த காட்சியா இருக்கட்டும், அந்த முதலிரவுல நடக்கக்கூடிய பாலுறவு வன்முறையாகட்டும், எதுலையுமே நம்ம முகந்திருப்ப வைக்கல. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மிகச்சிறந்த ஒரு இயக்குனர். அதை இன்னும் சொல்ல போன தயாரிப்பாளர், அப்புறம் அதை வெளிக்கொண்டு வந்த நமது தனஞ்சயன் அவர்கள், எல்லோருக்கும் நன்றி. அதுக்கு ஒரே ஒரு சின்னது என்னன்னா, இதுல நீங்க அடுத்த படத்துலயாவது என்ன செய்யணும்னா தைரியமாக மதங்களை சொல்லணும். ஏன்னா இந்த தன்பாலின ஈர்ப்பாளர்களை வந்து மிக இல்ல இன்னும் அதிகமாக, இன்னும் எப்படின்னா பைபிள்லயோ குரான்லயும் பாத்தீங்கன்னா கடுமையா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. ஒருவேளை மத சர்ச்சை வேண்டாம் ரொம்பங்கிறனால மைல்டா வச்சிருக்கலாம். அடுத்த இதுல நீங்க, ஏன்னா நீங்க மதத்தை போட்டு அடிக்கல அப்படின்னா எதுவும் மாறாது. இன்னைக்கு சமுதாய சீர்திருத்தம் அத்தனையுமே மத நம்பிக்கை இல்லாதவர்களால் நடந்ததுதான். அதனால நீங்க அடுத்த படத்துல இன்னும் வீரியமா பண்ணுவீங்கிற நம்பிக்கை இருக்கு. மிக்க நன்றி.
உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு நன்றி. யாரு சார்?
புரியல.
பைல்வான் சார் வாங்க. ஒரே செகண்ட். பைல்வான் சார் நிக்கிறாரு, அதுவே பெரிய விஷயம். வாங்க.
சொல்லுங்க.
யார் யாரு?
சொல்லு. ஏன் பார்க்கணுமா? நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உணர்வே நம்ம பல பேருடைய உணர்வை புரிஞ்சுக்காம இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அறியாமையை போக்குவதற்காக இந்த திரைப்படத்தை பார்க்கணும், அவசியம் பார்க்கணும்.
இல்ல இல்ல, இப்பதான் பார்த்தேன், படம் பார்த்தேன்.
பக்கத்துல மைக் டைரக்டர் வந்துருங்க.
டைரக்டர் சார்,
அவர் பயந்துட்டாரு, என்னடா இது, என்ன யாராவது திட்ட போறாங்க.
இல்ல இல்ல, டைரக்டர் சாருக்கும் எனக்கு வாழ்த்துக்கள்.
பக்கத்துல பக்கத்துல கேட்கல பாலா.
இல்ல இல்ல, இது தைரியமா எடுத்திருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல நம்ம இதுல இண்டஸ்ட்ரியில வந்து போடுறதுக்கு எல்லாருமே பயப்படுவாங்க. இது வந்து எப்பயும் பாத்தீங்கன்னா வடநாடு, அது பாலிவுட் சைட்ல பாத்தீங்கன்னா இது அட்வான்ஸா போயிட்டாங்க. இது நிறைய படம் வந்திருக்கு, நிறைய நம்ம பார்க்கலாம் அந்த மூவிலாம். ஸோ அது நல்லா பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அந்த பொண்ணு நிஜமல்ல, அவங்க வந்து நடிகைன்றதை இதில் நிரூபிச்சிருக்காங்க. படத்துக்கு படத்துக்கு வேரியேஷன் காமிக்குது. அதே போல நந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இதுல வந்து இன்னொன்னு என்னன்னா, அந்த வேலைக்கார தீபா அக்கா வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு டைலாக் சொல்லுவாங்க, ரெண்டு பேரு எப்படிமா குழந்தைன்னு கேட்பாங்க. உண்மையிலுமே இன்னைக்கு கல்யாணம் பண்ணவங்க நம்ம திரையுலகத்திலே நிறைய பேர் டைவர்ஸ் ஆயிருக்காங்க. அந்த குழந்தைங்க எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பட் ஆனா குழந்தைங்க எல்லாம் நிறைய குழந்தைங்க அனாதாசிரமத்துல வளருது. ஸோ அதை தத்து எடுக்க மாட்றாங்க யாரும். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் வந்ததுன்னா அதை போகலாம். நிறைய பேருக்கு வந்து குழந்தை வந்து இன்னைக்கு வந்து பிறக்க மாட்டுது. அது நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் போறாங்க, நிறைய இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க, செலவு பண்றாங்க. பட் ஆனா அந்த செலவை ஒரு குழந்தைய தத்தெடுத்தா அந்த குழந்தைய படிக்க வைக்கலாம். அந்த குழந்தை மூலயமா ஒரு பெரிய அளவுக்கு ஜென்ரேஷன் திரும்ப ஒரு மாற்றம் ஏற்படுத்தலாம், அதுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றதான் இந்த படத்துடைய ஒரு கான்செப்ட் எனக்கு தெரிஞ்சு. பட் அது உங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஆனா இந்த படத்தை வந்து தனஞ்சயன் சார் டிஸ்ட்ரிபியூஷன்ல எப்படி பண்றாரு தெரியல, அவ்வளவு போல்டா இறங்கியிருக்காரு. அவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல அந்த
பெண்களை இதுவாயிட்டாக்கா அப்புறம் ஆண்கள் எப்படி குழந்தை பெற்றுப்பாங்க? அப்புறம் எப்படி முதியோர் இல்லமா இருக்காது, முதியோர் இல்லமா இருக்காது, அனாதாசிரமம் இருக்காதுல்ல.
இல்ல இங்க நிறைய பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு. இல்ல நிறைய பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தையே பிறக்காம இருக்காங்கல்ல.
முதியோர் இல்லம் இருக்காது, அனாதாசிரமம் இருக்காது.
குழந்தை பிறக்காம இருந்து ரெண்டு பேர் கடைசி வரையும் ஒன்னா இருக்கிறாங்க, லவ்வா இருக்கிறாங்க.
சொல்றது தப்பு இல்லையா? இல்ல, சொல்றது தப்பு இல்லையா?
பட் அனாதாசிரமத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு போன் மூலியமா நம்ம கேக்குறாங்க.
இல்ல, இப்ப பெண்ணு பெண்ணு இணையும் போது ஆண் ஆண் இணைஞ்சிட்டாங்கன்னா அப்புறம் குழந்தை பிறக்காது, அப்புறம் அனாதாசிரமம் இருக்காது, முதியோர் இல்லம் இருக்காது, ஆண் சமுதாயம் இல்லாம போயிடும் சொல்றாரு.
அதானே? அப்ப முதியோர் எல்லாம் இருக்கணும்ன்றீங்களா?
இல்ல இல்ல, அது எதுவுமே இல்லாம போயிடுது.
நீ சொல்றது அதானே? இப்ப முதியோர் இல்லம் இருக்கணும், முதியோர் இல்லம் இருக்கணுமா? அப்போ உங்க அம்மா அப்பா எடுத்துன்னு போய் விடுவீங்களா?
ஆண் ஆண் இணையும் போது பெண்ணு பெண்ணு இணையும் போது குழந்தை பிறக்காது. அப்ப வந்து தத்தெடுப்பாங்க.
இப்ப உங்க அம்மா அப்பா எடுத்துன்னு போய் விடுவீங்களா?
அதை எப்படி தத்தெடுப்பாங்க?
குழந்தைங்க அங்க அனாதை எவ்வளவு குழந்தைங்க இருக்குன்னு தெரியுமா? எவ்வளவு குழந்தைங்க ஆசிரமத்துல வளருதுன்னு தெரியுமா?
கான்செப்ட் நீங்க சரியா புரிஞ்சுக்கிறது இல்ல.
எப்படி வளருதுன்னு தெரியுமா?
சமாதானம் சமாதானம் சமாதானம்
அங்க எவ்வளவு ஹராஸ்மெண்ட் ஆகுது தெரியுமா?
பெண் இணையும் போது எப்படி தத்தெடுப்பாங்க?
சமாதானம் போலாம்.
இல்ல இல்ல இல்ல, நீ கேட்டதுக்கு பதில் சொல்றேன்.
குழந்தை பிறக்காது
பட் ஆனா நிறைய குழந்தைங்க இருக்கு.
இதே கான்செப்ட் ஒரு 10 வருஷம் போனா குழந்தையே பிறக்காது.
குழந்தைங்களை வந்து கொஞ்சம் தத்தெடுக்கலாம் அப்படின்றது. பட் ஆனா கதை வைஸ் நல்லா பண்ணிருக்காங்க. நிறைய படம் வந்திருக்கு தமிழ்ல கூட. சமீபத்துல வந்தது ஒரு படம். அந்த படத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலா காட்டியிருக்க மாட்டாங்க. இந்த படத்துல டீட்டெயில் காட்டியிருக்காங்க. டயலாக் வைஸ் அதை அப்பா அம்மா எப்படி புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா ஒரு சீன்ல வந்து ரோகிணி மேடம் வந்து பொண்ணு வந்து ஒரு பொண்ணை லவ் பண்றேன் என் பொண்ணு அப்படின்னு உள்ள போயிட்டு அவங்க சரக்கு அடிப்பாங்க. இது வந்து நம்ம வீட்டுல இருக்கிற, அதுவும் படிச்ச ரொம்ப ரிச்சா இருக்கிறவங்க டக்குன்னு அவங்களுடைய மூடு எப்படி மாறும்னு தெரியும்ல, அவங்க டென்ஷனுக்கு எந்த எல்லைக்கு போவாங்கன்றதை அதில் காமிச்சிருக்காங்க. ஸோ அதை வெளிப்படுத்த முடியல அப்படின்றது நான் நல்லா பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவரு இன்னும் சூப்பரா பண்ணியிருக்காரு. ஆனா ஒரு கலேஷ் அவர் வந்து வேற லெவல்ல பண்ணியிருக்காரு.
கலேஷ்.
அவர் வந்து லவ் பண்ணேன், ஆனா அவங்க லவ் எனக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கி நிக்கிறதும் அவங்க சப்போர்ட் பண்ணதும் அழகா காமிச்சிருந்தாங்க. படம் வைஸ் நல்லா அழகா பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தை பாருங்க, படத்தை பார்த்தா புரிஞ்சிருக்கும். இதே நம்ம பா ரஞ்சித் அந்த மாதிரி எடுத்திருந்தா என்னென்ன கேட்டிருப்போம்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது அவரும் எடுத்திருந்தாரு. அப்போ நிறைய கேள்வி கேட்டிருந்தோம். பட் ஆனால் இந்த மாதிரி படங்கள் வரும்போது இன்னைக்கு நிறைய தெரியும். வானவில் சொல்லிட்டு பெசன்ட் நகர்லாம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுக்கு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. திருநங்கை தான் தெரியும், திருநம்பி யாருக்குமே தெரியாது. திருநம்பின்றவங்க பெண்கள் தான், அவங்க ஆணா மாறி இருப்பாங்க. அவங்க நிறைய பேர் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காங்க, இது யாருக்கும் தெரியாது. இங்க வந்து இப்போ வந்து கொடுத்துருக்குறாங்க திருநம்பின்னு சொல்லிட்டு திருநங்கைன்னு சொல்லிட்டு கலைஞர் தான் இது பண்ணது. அந்த நேமியே நம்ம பாலினத்துக்கு வந்து கொச்சையா ஒரு பேர் வச்சுலாம் கூப்பிட்டுருக்கோம். பட் அதை மாத்திருக்காங்க. அது இப்போ கொஞ்சம் வெளி உலகத்துக்கு தெரியுது, பாலிவுட்ல ஃபுல்லா தெரிஞ்சிருச்சு. இப்போ இங்க வந்துட்டு இருக்குது. ஸோ இதை பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நீங்களே சொல்லுங்க. நான் சொல்றதோ நீங்க சொல்லுங்க. இவன் என்னடா பெரிய ஆளுன்ற பேர்ல, பட் என்னுடைய கருத்தை தான் நான் சொன்னேன்.
Thank you Bala.